முன்பிருந்த அவரது தந்தையர்களைப் போலவே ஒரு விவசாயி. நிலமே அவரது வாழ்க்கை. அவர் அதை பக்தியுடன் பராமரித்தார். ஒவ்வொரு காலையிலும் பல்தேவ் விடியற்காலையில் எழுந்து பிரார்த்தனை செய்து பின்னர் வயல்களுக்குச் செல்வார். அவர் சூரிய ஒளியில் அயராது உழைப்பார். பல வருட உழைப்பால் அவரது கைகள் கூச்சலிட்டன. அவரது முதுகு வளைந்தாலும் ஒருபோதும் உடையாது. மாலையில் அவர் தனது மனைவி மீரா மற்றும் அவர்களின் இரண்டு குழந்தைகள் ஆரவ் மற்றும் பிரியாவுடன் வீடு திரும்புவார். அவர்கள் ஒன்றாக அமர்ந்து எளிய உணவை சாப்பிட்டு தங்கள் நாளைப் பற்றி பேசுவார்கள். அது மனநிறைவான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை. ஆனால் பல்தேவ் விரைவில் கண்டுபிடிப்பது போல் அமைதி என்பது ஒரு உடையக்கூடிய விஷயம். ஒரு மாலை பால்தேவ் வயல்களில் இருந்து திரும்பி வரும்போது கிராமத்தின் ஓரத்தில் ஒரு ஆலமரத்தின் கீழ் ஒரு அந்நியன் அமர்ந்திருப்பதைக் கண்டான். அந்த மனிதன் கிழிந்த ஆடைகளை அணிந்திருந்தான். முகம் வாடி கண்கள் குழியாக இருந்தன. அவன் பல நாட்களாக சாப்பிடாதது போல் இருந்தான். பால்தேவ் எச்சரிக்கையுடன் அவனை அணுகினான். அவனது உள்ளுணர்வு அவனை கவனமாக இருக்கச் சொன்னது. நீ யார்? பால்தேவ் கேட்டான். அவன் குரல் உறுதியானது, ஆனால் இரக்கமற்றது அல்ல. அந்நியன் மேலே பார்த்தான். அவன் கண்கள் பால்தேவின் கண்களைச் சந்தித்தன. அந்தக் கண்களில் ஏதோ ஒரு பதற்றம் இருந்தது. அது பால்தேவின் முதுகுத்தண்டில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. நான் ஒரு பயணி, அந்த மனிதன் பதிலளித்தான். அவன் குரல் ஒரு கிசுகிசுப்புக்கு மேல் இல்லை. நான் பல நாட்களாக நடந்து வருகிறேன். எனக்கு சோர்வாகவும் பசியாகவும் இருக்கிறது. எனக்கு உதவ முடியுமா? பால்தேவ் தயங்கினார். அவர் ஒரு கனிவான மனிதர், ஆனால் அவர் எச்சரிக்கையாகவும் இருந்தார். அந்நியனின் தோற்றத்தில் ஏதோ தவறு இருப்பதை பால்தேவ் உணரவில்லை. ஆனால் பின்னர் அவன் பெற்றோரின் போதனைகள், அவர்கள் தனக்கு கற்பித்த மதிப்புகள், இரக்கம், கருணை மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதன் முக்கியத்துவம் ஆகியவற்றை நினைவு கூர்ந்தான். என்னுடன் வா என்று பல்தேவ் இறுதியாகச் சொன்னான். நான் உன்னை என் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன். என் மனைவி உனக்கு உணவு சமைப்பாள். அந்நியன் நன்றியுடன் தலையசைத்து பால்தேவை அவன் வீட்டிற்குப் பின்தொடர்ந்தாள். அந்நியனைக் கண்டதும் மீரா ஆச்சரியப்பட்டாள். ஆனால் அவள் தன் கணவரின் முடிவை கேள்வி கேட்கவில்லை. அவள் விரைவாக ரொட்டி, பருப்பு மற்றும் காய்கறிகளை சமைத்து அந்நியன் முன் வைத்தாள். அந்த மனிதன் பல வாரங்களாக சாப்பிடாதது போல் பசியுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். பல்தேவும் மீராவும் அவனை அமைதியாகப் பார்த்துக் கொண்டிருந்தனர். அவர்களின் பதட்டம் ஒவ்வொரு கணமும் அதிகரித்துக் கொண்டிருந்தது. அந்த மனிதன் சாப்பிட்டு முடித்ததும் அவன் பல்தேவைப் பார்த்து, நன்றி. நீ என் மீது மிகவும் அன்பாக இருந்தாய். இதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றார். பல்தேவ் எப்படி பதிலளிப்பது என்று தெரியாமல் தலையசைத்தான். அவன் அந்த மனிதனிடம் மேலும் கேள்விகளைக் கேட்க விரும்பினான். அவன் எங்கிருந்து வந்தான்?
ஏன் தனியாகப் பயணம் செய்கிறான்? ஏன் அவனை ராம்பூருக்கு அழைத்து வந்தான்? ஆனால் ஏதோ ஒன்று அவனைத் தடுத்தது. அந்த மனிதனின் இருப்பு அமைதியற்றதாக இருந்தது. மேலும் மேற்பரப்புக்கு அடியில் ஏதோ இருண்டது பதுங்கியிருப்பதை பல்தேவ் அசைக்க முடியவில்லை. இப்போது எங்கே போவீர்கள் என்று பல்தேவ் இறுதியாகக் கேட்டார். அந்த மனிதன் சிரித்தான், ஒரு விசித்திரமான கிட்டத்தட்ட மோசமான புன்னகை. நான் இங்கேயே இருப்பேன் என்று அவன் சொன்னான். ராம்பூரில் எனக்கு இங்கேயே பிடிக்கும் என்று நினைக்கிறேன். பல்தேவின் இதயம் கனத்தது. ஏன் என்று அவனுக்குத் தெரியவில்லை. ஆனால் அவனுக்கு இது குறித்து ஒரு மோசமான உணர்வு இருந்தது. அந்த மனிதனை வேறு எங்காவது போகச் சொல்ல விரும்பினான். ஆனால் அவனால் அதைச் செய்ய முடியவில்லை. அதற்கு பதிலாக அவன் தலையசைத்து, உன் விருப்பம் போல என்றான். மறுநாள் காலையில் பல்தேவ் சங்கடமாக எழுந்தான். ஏதோ தவறு நடக்கிறது என்ற உணர்வை அவனால் அசைக்க முடியவில்லை. அவன் தன் வழக்கமான வழக்கத்தை, பிரார்த்தனை, காலை உணவு, பின்னர் வயல்வெளிகள் செய்தான். ஆனால் அவன் மனம் வேறெங்கோ இருந்தது. அந்நியனைப் பற்றியும் அவனைப் பார்த்த விதத்தைப் பற்றியும். அந்த மனிதன் ராம்பூரில் தங்குவதாகச் சொன்னபோது அவனுக்கு ஏற்பட்ட விசித்திரமான உணர்வைப் பற்றியும் அவன் தொடர்ந்து யோசித்துக் கொண்டே இருந்தான். நாட்கள் செல்லச் செல்ல கிராமத்தில் ஒரு மாற்றத்தை பால்தேவ் கவனித்தான். முதலில் அது நுட்பமாக இருந்தது, ஆனால் அது அங்கேயே இருந்தது. மக்கள் அதிக பதட்டமாகவும் எரிச்சலுடனும் இருப்பதாகத் தோன்றியது. இதற்கு முன்பு இல்லாத அளவுக்கு வாக்குவாதங்கள் நடந்தன. மேலும் ஒருவித பதட்டமான உணர்வு காற்றில் தொங்கியது. பல்தேவ் அதை புறக்கணிக்கவும் தனது வேலையில் கவனம் செலுத்தவும் முயன்றார். ஆனால் அவரால் முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லும்போது பய உணர்வு வலுவடைந்தது. பின்னர் ஒரு மாலையில் பல்தேவ் வயல்களில் இருந்து திரும்பி வரும்போது மீண்டும் அந்த அந்நியரைக் கண்டார். அந்த மனிதன் கிராமத்தின் விளிம்பில் நின்று வயல்களைப் பார்த்துக் கொண்டிருந்தான். பல்தேவ் எச்சரிக்கையுடன் அவரை அணுகினான். அவன் இதயம் அவன் மார்பில் துடித்தது. நீ இங்கே என்ன செய்கிறாய்? பல்தேவ் குரல் நடுங்கியது. அந்த மனிதன் அவனைப் பார்க்கத் திரும்பினான். அவன் கண்களில் ஏதோ ஒன்று இரத்தத்தை உறைய வைத்தது. அது தூய தீய பார்வை, அவன் முதுகுத்தண்டில் நடுக்கத்தை அனுப்பிய ஒரு பார்வை. நான் சொன்னேன். அந்த மனிதன் தாழ்ந்த மற்றும் அச்சுறுத்தும் குரலில் சொன்னான், நான் இங்கேயே இருப்பேன். ராம்பூரில் நான் அதை என்னுடையதாக ஆக்குவேன். பல்தேவ் ஒரு அடி பின் வாங்கினான். அவன் மனம் துடித்தது. அவனுக்கு என்ன செய்வது, என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அவன் ஓட விரும்பினான்.
இந்த மனிதனிடமிருந்து தப்பிக்க, ஆனால் அவனால் முடியவில்லை. அவன் இடத்தில் உறைந்து போயிருந்தான். அவன் கால்கள் தரையில் வேரூன்றியிருந்தன. அந்த மனிதன் சிரித்தான், அதே மோசமான புன்னகை. பின்னர் அவன் திரும்பி நடந்து சென்று நிழலில் மறைந்தான். அன்று இரவு பல்தேவ் தூங்க முடியவில்லை. அவன் படுக்கையில் படுத்து கூரையைப் பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் மனம் வேகமாக ஓடியது. அந்நியனைப் பற்றி, அவன் கண்களில் இருந்த தோற்றத்தைப் பற்றி, அவன் சொன்னதைப் பற்றி அவன் யோசித்துக் கொண்டேயிருந்தான். ஏதோ பயங்கரமான ஒன்று நடக்கப் போகிறது என்ற உணர்விலிருந்து அவனால் விடுபட முடியவில்லை. மறுநாள் காலையில் பல்தேவ் வித்தியாசமாக உணர்ந்தான். அவன் மார்பில் ஒரு விசித்திரமான உணர்வு, ஒரு கட்டாய உணர்வு, யாரோ அவனைத் தள்ளி ஏதோ செய்யத் தூண்டுவது போல. அதை புறக்கணிக்க தன் வழக்கமான வழக்கத்தைச் செய்ய முயன்றான். ஆனால் அந்த உணர்வு ஒவ்வொரு கணமும் வலுவடைந்தது. இறுதியாக அவனால் அதைத் தாங்க முடியவில்லை. அவன் வீட்டை விட்டு வெளியேறி வயல்களுக்குச் சென்றான். ஆனால் வேலை செய்வதற்குப் பதிலாக அவன் முதலில் அந்நியனைச் சந்தித்த ஆலமரத்தை நோக்கிச் செல்வதைக் கண்டான். அவன் ஏன் அங்கு செல்கிறான் என்று அவனுக்குத் தெரியவில்லை. ஆனால் அவனால் தன்னைத் தடுக்க முடியவில்லை. யாரோ அவனை இழுத்து வழிநடத்துவது போல் இருந்தது. மரத்தை அடைந்ததும் அந்நியன் அங்கே நின்று தனக்காகக் காத்திருப்பதைக் கண்டான். அவன் பல்தேவைப் பார்த்து சிரித்தான். அதே கொடூரமான புன்னகை. நீ வருவாய் என்று எனக்குத் தெரியும் என்று அந்த மனிதன் சொன்னான். நீ எதிர்க்க முடியாது என்று எனக்குத் தெரியும். பல்தேவ் திரும்பி ஓட விரும்பினான். ஆனால் அவனால் முடியவில்லை. அவன் உடல் அவனுக்குக் கீழ்ப்படியவில்லை. அவன் உறைந்து போய் நின்றான். அவன் மனம் அவனை நகர்த்தும்படி கத்திக் கொண்டிருந்தது. ஆனால் அவன் உடல் கேட்க மறுத்தது. அந்த மனிதன் அருகில் வந்தான். அவன் கண்கள் பல்தேவின் மீது பதிந்தன. இப்போது நீ என்னுடையவன் என்று அவன் சொன்னான். நான் சொல்வதை நீ செய்வாய். பல்தேவ் பதட்டமாக உணர்ந்தான். ஆனால் அது விரைவாக ஒரு விசித்திரமான அமைதியால் மாற்றப்பட்டது. அவன் உணர்ந்த நிர்பந்தம் வலுவடைந்து அவனை ஆட்கொண்டது. அவனால் சிந்திக்க முடியவில்லை, எதிர்க்க முடியவில்லை. அவன் சக்தியற்றவனாக இருந்தான். என்னிடமிருந்து உனக்கு என்ன வேண்டும்? பல்தேவ் கேட்டான். அவன் குரல் ஒரு கிசுகிசுப்புக்கு சற்று மேலே. அந்த மனிதன் சிரித்தான். நீ எனக்காக ஏதாவது செய்ய வேண்டுமென்று நான் விரும்புகிறேன் என்று அவன் சொன்னான். உன்னால் மட்டுமே செய்யக்கூடிய ஒன்று. அந்த மனிதனின் வேண்டுகோள் எளிமையானது. ஆனால் அது பல்தேவை பயமுறுத்தியது. பல்தேவ் கிராமத்தின் நடுவில் உள்ள கோவிலுக்குச் சென்று ஒரு சடங்கைச் செய்ய வேண்டுமென்று அவர் விரும்பினார். அது பல்தேவ் கேள்விப்படாத ஒரு சடங்கு. விசித்திரமான வார்த்தைகளை உச்சரிப்பதும் இரத்த பலி கொடுப்பதும் சம்பந்தப்பட்டது. பல்தேவ் அதைச் செய்ய விரும்பவில்லை. அது தவறு என்று அவருக்குத் தெரியும். அது அவர் நம்பும் அனைத்திற்கும் எதிரானது. ஆனால் அந்த நிர்பந்தம் மிகவும் வலுவானது.
அவரால் எதிர்க்க முடியவில்லை. ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தியால் கட்டுப்படுத்தப்படுவது போல் தனக்கு வேறு வழியில்லை என்று அவர் உணர்ந்தார். அன்றிரவு இருளின் மறைவின் கீழ் பல்தேவ் கோவிலுக்குச் சென்றார். அந்நியன் அறிவுறுத்தியபடி விசித்திரமான வார்த்தைகளை உச்சரித்து இரத்த பலி செலுத்தினார். அவர் அவ்வாறு செய்யும்போது சக்தியின் எழுச்சியை உணர்ந்தார். ஒரு இருண்ட சக்தி அவருக்குள் பாய்ந்தது. அது போதை தரும், ஆனால் பயமாகவும் இருந்தது. சடங்கு முடிந்ததும் பல்தேவ் நிம்மதியாக உணர்ந்தார். ஆனால் அது குறுகிய காலமாக இருந்தது. அந்த நிர்பந்தம் இன்னும் இருந்தது. அவரை இன்னும் தள்ளியது, மேலும் செய்ய தூண்டியது. அந்நியன் என்ன விரும்புகிறான் என்று அவனுக்குத் தெரியவில்லை. ஆனால் அது இன்னும் முடிந்துவிடவில்லை என்பது அவனுக்குத் தெரியும். மறுநாள் காலையில் கிராமம் ஒரு கனவில் இருந்து விழித்தது. ஒரு காலத்தில் பசுமையாக இருந்த வயல்கள் இப்போது தரிசாகவும் உயிரற்றதாகவும் இருந்தன. ஒரு காலத்தில் சுத்தமாகவும் பாய்ந்து கொண்டிருந்த நதி இப்போது தேங்கி துர்நாற்றம் வீசியது. காற்றில் ஒருவித பய உணர்வு இருந்தது. ராம்பூர் மக்கள் பயத்தால் நிறைந்திருந்தனர். பால்தேவ் என்ன நடந்தது என்பதை அறிந்திருந்தார். அது அவருடைய தவறு என்று அவருக்குத் தெரியும். அவர் சடங்கைச் செய்தார். இப்போது கிராமம் அதற்கான விலையைச் செலுத்துகிறது. அவர் யாரிடமாவது சொல்ல விரும்பினார். அவர் செய்ததை ஒப்புக்கொள்ள விரும்பினார். ஆனால் அவரால் அதைச் செய்ய முடியவில்லை. அந்த நிர்பந்தம் இன்னும் இருந்தது. இன்னும் அவரை கட்டுப்படுத்தியது. இன்னும் அவரைத் தள்ளியது. அன்று மாலை அந்நியன் மீண்டும் தோன்றினார். கிராமத்தின் விளிம்பில் நின்று ராம்பூர் மக்கள் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள போராடுவதைப் பார்த்துக் கொண்டிருந்தார். பால்தேவ் அவரிடம் நடந்து வந்தார். அவரது இதயம் குற்ற உணர்ச்சியால் கனத்தது. நீ என்ன செய்தாய்? பால்தேவ் நடுங்கும் குரலில் கேட்டார். அந்த மனிதன் சிரித்தான். நீங்க எனக்கு அனுமதி கொடுத்ததை மட்டும்தான் நான் செய்தேன் என்று அவர் கூறினார். நீங்க சடங்கைச் செய்தீர்கள். நீங்க எனக்கு அதிகாரம் கொடுத்தீர்கள். இப்போ கிராமம் என்னுடையது. பால்தேவ் கோபமாக உணர்ந்தார். ஆனால் சீக்கிரமே அது உதவியற்ற உணர்வாக மாறியது. அந்த மனிதன் சொன்னது சரிதான் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் சடங்கைச் செய்திருந்தார். அவர் அந்த மனிதனுக்கு அதிகாரம் கொடுத்திருந்தார். இப்போது அவரைத் தடுக்க அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. நாட்கள் செல்லச் செல்ல ராம்பூரில் நிலைமை மோசமடைந்தது. பயிர்கள் நாசமாயின, கால்நடைகள் இறந்தன, மக்கள் இன்னும் விரக்தியடைந்தனர். பால்தேவ் தனது நண்பர்களும் அண்டை வீட்டாரும் துன்பப்படுவதைக் கண்டார். மேலும் அவர் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்தார். அந்நியன் கிராமத்தை அழிக்க அனுமதிக்க முடியாது. அவரை தடுக்க வாய்ப்பு கிடைத்தாலும் கூட. ஆனால் நிர்பந்தம் இன்னும் இருந்தது. அவரை இன்னும் கட்டுப்படுத்துகிறது. இன்னும் அந்நியருக்கு கீழ்ப்படியும்படி கட்டாயப்படுத்துகிறது.
பல்தேவ் தனியாக அதை எதிர்த்துப் போராட முடியாது என்பதை அறிந்திருந்தார். அவருக்கு உதவி தேவைப்பட்டது. அவர் குருஜி என்ற கிராமத்தின் பெரியவரிடம் சென்று எல்லாவற்றையும் கூறினார். அந்நியனைப் பற்றி, சடங்கு பற்றி, அவரை கட்டுப்படுத்தும் கட்டாயம் பற்றி அவர் அவரிடம் கூறினார். குருஜி அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அவருடைய முகம் தீவிரமாக இருந்தது. இது சூனியம், குருஜி இறுதியாக கூறினார். அந்த அந்நியன் ஒரு மந்திரவாதி. அவன் உன்னை பயன்படுத்தி கிராமத்தின் மீது கட்டுப்பாட்டைப் பெற்றிருக்கிறான். ஆனால் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. நாம் கட்டாயத்தை உடைக்க முடிந்தால் அவனைத் தடுக்க முடியும். பால்தேவ் ஒரு நம்பிக்கை கதிர் பார்த்தார். எப்படி என்று கேட்டார். கட்டாயத்தை உடைக்க ஒரு வழி இருக்கிறது, ஆனால் அதற்கு பெரும் தியாகம் தேவைப்படும் என்று குருஜி விளக்கினார். பால்தேவ் மற்றொரு சடங்கைச் செய்ய வேண்டியிருக்கும். அது அவருக்கு விலைமதிப்பற்ற ஒன்றை விட்டுக் கொடுக்க வேண்டும். அது ஒரு ஆபத்தான நடவடிக்கை. ஆனால் அது ஒரே வழி. பால்தேவ் தயங்கவில்லை. தான் என்ன செய்ய வேண்டுமென்று அவருக்குத் தெரியும். கிராமத்தை காப்பாற்ற எதையும் செய்ய அவர் தயாராக இருந்தார். அது தன்னை தியாகம் செய்வதாக இருந்தாலும் கூட. அன்று இரவு பால்தேவ் மீண்டும் கோவிலுக்குச் சென்றார். இந்த முறை அவர் தனியாக இருந்தார். குருஜி அறிவுறுத்தியபடி புனித வார்த்தைகளை உச்சரித்து காணிக்கைகளைச் செய்தார். அவ்வாறு செய்யும்போது அவர் சக்தியின் எழுச்சியை உணர்ந்தார். ஆனால் இந்த முறை அது வித்தியாசமாக இருந்தது. அது ஒரு தூய்மையான சுத்திகரிக்கும் சக்தியாக இருந்தது. அவரை கட்டுப்படுத்தி வந்த இருளைக் கழுவியது. சடங்கு முடிந்ததும் பல்தேவ் நிம்மதி அடைந்தார். நிர்பந்தம் முடிந்தது. அவர் சுதந்திரமாக இருந்தார். ஆனால் தியாகம் மிகப்பெரியது. பல்தேவ் தனக்கு விலைமதிப்பற்ற ஒன்றை, நிலத்துடனான தனது தொடர்பை விட்டுக் கொடுத்திருந்தார். அவரால் இனி தனது கால்களுக்கு கீழே உள்ள பூமியை உணர முடியவில்லை. அதில் வாழ்க்கை பாய்வதை உணர முடியவில்லை. அவர் இனி ஒரு விவசாயி அல்ல, இனி நிலத்தின் மனிதராக இல்லை. அவர் இப்போது வேறு ஏதோ ஒன்றாக இருந்தார். அவருக்கு முழுமையாக புரியவில்லை. ஆனால் அவருக்கு அது கவலையில்லை. அவர் செய்ய வேண்டியதைச் செய்துவிட்டார். அவர் நிர்பந்தத்தை உடைத்துவிட்டார். இப்போது அவரால் எதிர்த்துப் போராட முடியும். மறுநாள் காலை பல்தேவ் கிராமத்தின் விளிம்பிற்குச் சென்றார். அங்கு அந்நியன் அவருக்காக காத்திருந்தார். அந்த மனிதன் ஆச்சரியமும் கோபமும் கலந்த ஒரு கலவையுடன் அவரை பார்த்தான். நீ நிர்பந்தத்தை உடைத்து விட்டாய் என்று அந்த மனிதன் சொன்னான். எப்படி? பல்தேவ் பதில் சொல்லவில்லை. அவன் அந்த மனிதனை நோக்கிப் பாய்ந்தான். அவன் கைமுட்டிகள் இறுகின. அவன் இதயம் உறுதியால் நிறைந்தது. இரண்டு பேரும் சண்டையிட்டனர். அவர்களின் அடிகள் காலியான வயல்களில் எதிரொலித்தன. அது ஒரு கொடூரமான, அவநம்பிக்கையான போர். ஆனால் பல்தேவ் கைவிட மறுத்துவிட்டார். தனது கிராமத்தையும் தனது குடும்பத்தையும் தனது வீட்டையும் பாதுகாக்க வேண்டிய அவசியத்தால் உந்தப்பட்டு தனது முழு பலத்தையும் கொண்டு போராடினார். இறுதியாக ஒரு நித்தியமாகத் தோன்றிய பிறகு பல்தேவ் ஒரு சக்தி வாய்ந்த அடியை வீசினார். அந்நியனை தரையில் மோதியது. அந்த மனிதன் வெறுப்பாலும் பயத்தாலும் நிறைந்த கண்களுடன் அவனைப் பார்த்தான். உன்னால் வெல்ல முடியாது என்று அந்த மனிதன் சொன்னான். நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன். பல்தேவ் பதிலளிக்கவில்லை. அவன் வெறுமனே தன் முஷ்டியை உயர்த்தி அந்த மனிதன் நகர்வதை நிறுத்தும் வரை அதை மீண்டும் மீண்டும் அடித்து நொறுக்கினான். ராம்பூர் கிராமம் காப்பாற்றப்பட்டது, ஆனால் பெரும் விலை கொடுத்து. வயல்கள் இன்னும் தரிசாக இருந்தன, ஆறு இன்னும் தேங்கி நின்றது, மக்கள் இன்னும் மீளப் போராடிக் கொண்டிருந்தனர். ஆனால் நம்பிக்கை இருந்தது. அந்நியன் போய்விட்டான். கிராமத்தைப் பற்றிக் கொண்டிருந்த இருள் நிம்மதியடைந்தது. கிராமத்தின் ஓரத்தில் பால்தேவ் நின்று வயல்களைப் பார்த்துக் கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு இழப்பு உணர்வு ஏற்பட்டது, அதே நேரத்தில் ஒரு பெருமையும் ஏற்பட்டது. அவர் செய்ய வேண்டியதைச் செய்துவிட்டார். எல்லாவற்றையும் இழக்க நேரிட்டாலும் கிராமத்தைக் காப்பாற்றினார். மீரா அவரிடம் வந்தாள். அவள் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. நீ அதைச் செய்தாய் என்று அவள் சொன்னாள். நீ எங்களைக் காப்பாற்றினாய். பால்தேவ் தலையசைத்தார். ஆனால் அவர் எதுவும் சொல்லவில்லை. அவரால் பேச முடியவில்லை. அவர் இப்போது அவர் இருந்த மனிதர் அல்ல. அவர் இப்போது வேறு ஏதோ. அவருக்கு முழுமையாக புரியாத ஒன்று. ஆனால் அவருக்கு ஒரு விஷயம் நிச்சயமாகத் தெரியும். அவர் நிர்பந்தத்தை எதிர்கொண்டார். அதை அவர் கடந்துவிட்டார். அது போதும். ராம்பூர் கிராமம் மெதுவாக மீண்டது. ஆனால் பால்தேவ் ஒருபோதும். அவரால் இனி வயல்களில் வேலை செய்ய முடியவில்லை. அவரது காலடியில் பூமியை உணர முடியவில்லை. அவர் ஒரு இலக்கற்ற மனிதர், வீடற்ற மனிதர். ஆனால் அவர் செய்ததைப் பற்றி அவருக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர் கிராமத்தைக் காப்பாற்றினார், அதுதான் மிக முக்கியமானது. அவர் நிர்பந்தத்தை எதிர்கொண்டார், அதை அவர் கடந்துவிட்டார். இறுதியில் அதுவே போதுமானதாக இருந்தது. பல்தேவ் சிங் வழக்கமான பழக்க வழக்கங்களைக் கொண்ட ஒரு மனிதர். ஆனால் அவர் ஒரு துணிச்சலான மனிதர், தியாகம் செய்யும் மனிதர். அது எந்த கட்டாயத்தாலும் ஒருபோதும் பறிக்க முடியாத ஒன்று. நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய மற்றும் பழமையான மரம் இருந்தது. அந்த மரம் பல ஆண்டுகளாக அங்கேயே நின்று கொண்டிருந்தது. பல பருவங்களைக் கண்டது. கோடை, மழைக்காலம், குளிர்காலம் மற்றும் வசந்த காலம். மரத்தின் கிளைகள் வானத்தை நோக்கி நீண்டிருந்தன. அதன் வேர்கள் பூமியில் ஆழமாக இருந்தன. ஒரு நாள் ஒரு சிறுவன் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது மரத்தை நோக்கி வந்தான். மரத்தின் அடர்ந்த நிழலில் விளையாடத் தொடங்கினான். மரத்துடன் பேச ஆரம்பித்தான். சிறுவன் மரத்தை கட்டிப்பிடித்தான். மரமும் தன் அப்பாவித்தனத்தை உணர்ந்தான்.
மரம் அதன் இலைகளை சலசலப்பதன் மூலம் பதிலளித்தது. படிப்படியாக சிறுவனுக்கும் மரத்திற்கும் இடையே ஒரு ஆழமான நட்பு வளர்ந்தது. சிறுவன் ஒவ்வொரு நாளும் மரத்திற்கு வந்து அதன் கீழ் அமர்ந்து விளையாடி ஓய்வெடுப்பான். ஆண்டுகள் கடந்துவிட்டன. சிறுவன் வளர்ந்தான். இப்போது அவன் ஒரு இளைஞனாகிவிட்டான். ஒரு நாள் அவன் மரத்திற்கு வந்து, எனக்கு பணம் தேவை. எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டான். மரம் அதன் பழங்களை அவனுக்குக் கொடுத்து, இந்த பழங்களை விற்று பணம் சம்பாதிக்கலாம் என்று சொன்னது. இளைஞன் பழங்களைப் பறித்து சந்தையில் விற்று பணத்தை ஏற்பாடு செய்தான். சிறிது நேரம் கழித்து அந்த இளைஞன் திரும்பி வந்து, என் வீட்டைக் கட்ட எனக்கு மரம் தேவை என்றான். மரம் தாராளமாக, நீ என் கிளைகளை வெட்டி விறகுகளை எடுக்கலாம் என்று சொன்னது. இளைஞன் மரத்தின் கிளைகளை வெட்டி அவற்றைக் கொண்டு தன் வீட்டைக் கட்டினான். பல வருடங்களுக்குப் பிறகு அந்த மனிதன் வயதாகிவிட்டான். அவன் மரத்திடம் வந்து, நான் சோர்வாக இருக்கிறேன், இப்போது ஓய்வெடுக்க விரும்புகிறேன் என்றான். இப்போது வெறும் மரத்தடியாக இருந்த மரம், வா, என் தண்டின் மீது உட்கார்ந்து ஓய்வெடு என்று சொன்னது. முதியவர் மரத்தின் அடிப்பகுதியில் அமர்ந்து தனது பழைய நினைவுகளில் தொலைந்து போனார். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் தன் நண்பனுக்கு எதையாவது கொடுத்த மரம் இன்றும் அவனுக்காக நின்றது. அது தன்னிடம் இருந்த அனைத்தையும் கொடுத்தது. ஆனால் அது தன் நண்பனுக்கு உதவியதில் மகிழ்ச்சி அடைந்தது.